இன்றைக்கி ஒரு அட்டகாசமான டேஸ்ட்டில் கருவாட்டு குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சாப்பிட சாப்பிட சலிக்கவே சலிக்காது. இந்த கருவாடு அம்மா வாங்கி கொடுத்தாங்க. இதுக்கு பேர் நெய்மீன் துண்டு கருவாடுன்னு சொல்லுவாங்களாம். குழம்புல போட்டு எடுத்து சாப்பிடும்போது மாவு மாதிரி அப்படியே கரைஞ்சிரும். ரொம்ப வாசமாகவும் இருக்கும், அதே மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை முதல்ல நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாங்க. லைட்டாக சூடு பண்ண தண்ணியில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 3-4 தடவை நல்லா அலசிட்டு ஒரு பக்கத்தில் எடுத்து வச்சுக்கலாமுங்க. இந்த கருவாடை பயன்படுத்தி தான் இந்த குழம்பு செய்யணும்னு இல்லை, எந்த கருவாடாக இருந்தாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாமுங்க. இதுக்கு தேவையான காய்கறிகள் எல்லாமே ஒரு பக்கத்தில் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு கடாயில் தாராளமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு வெந்தயம் சீரகம் பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாமுங்க. வெங்காயம் நல்லா கலர் மாறணுங்க. அதுக்கப்புறமா கட் பண்ணி எடுத்து வச்சிருக்க தக்காளி, வெள்ளைப்பூடு இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலாஸ்லாம் பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் 1.5 ஸ்பூனும் மல்லித்தூள் 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ புளித்தண்ணியை சேர்த்துட்டு கிரேவிக்கு தேவையான தண்ணீர் கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். அதை நல்லா கொதிச்சு வரும்போது நம்ம கருவாடு துண்டுகளை போட்டு விட்டுறலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஃப்ளேவருக்காக கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்த்து கொதிக்க வச்சு இறக்குனா ரொம்ப அருமையாக இருக்கும்.